பெரியநாயக்கன்பாளையத்தில் மாவட்ட அளவிலான ஜூனியர் மற்றும் ஓபன் செஸ் போட்டிகள் 500க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்பு. எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் மற்றும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாளை முன்னிட்டு kovai மாவட்ட அஇஅதிமுக மற்றும் நண்பர்கள் சதுரங்க குழு இணைந்து மாவட்ட அளவிலான ஜூனியர் மற்றும் ஓபன் செஸ் போட்டிகளை நடத்தியது. kovai பெரியநாயக்கன்பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் kovai புறநகர் மாவட்ட செயலாளர் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar தலைமையில் நடைபெற்ற இப்போட்டியில் 5 வயது முதல் 70 வயது வரையிலான 500க்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். ஜூனியர் மற்றும் ஓபன் போன்ற பிரிவுகளில் நடைபெற்ற இப்போட்டியில் வெற்றி பெற்ற 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு பரிசு தொகை மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. மேலும் ஏற்கனவே செஸ் போட்டிகளில் தேசிய அளவில் சாதனைகள் புரிந்தவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் KVN Jayaraman, Gudalur நகர செயலாளர் குருந்தாசலம், பெரியநாயக்கன்பாளையம் பேரூராட்சி செயலாளர் ரகுநாதன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சசிகுமார், வீரபாண்டி பேரூராட்சி செயலாளர் ராமராஜ், ஒன்றிய கவுன்சிலர் மாணிக்கம், kovai மாவட்ட சதுரங்க கழக இணை செயலாளர் ஆறுமுகம் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.